அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த மாதிரி இந்த நானும் நிறைய இந்த குரூப்பில் வந்த வீடியோகள் நல்ல விஷயங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்து ஷேர் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு போனேன். இந்த மாதிரி வழிகெட்ட வீடியோகளை எடிட் பண்ணி இதுகளில் போடுவதை விட்டு கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கூட்டு துவாக்கள் தொழுகையில் கூட்டு துவாக்கள்னு சொல்லுறது வந்து தொழுகையிலையோ இல்லை தனிப்பட்ட முறையில் கூட்டு துவாக்கள் ஈக்குன்றதுக்காக குர்ஆனில் வரக்கூடிய ரெண்டு ஆதாரத்தை நான் முன்வைக்கிறேன். வேணுங்கண்ணா அவருக்கு இந்த வீடியோ போட்டவரும் சரி, வீடியோவில் பேசக்கூடியவர் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் காட்டுவோம். குர்ஆனில் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து நீங்கள் கேட்ட உங்கள் ரெண்டு பேரோட துவாவையும் நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் ஆமீன் சொன்ன ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். அப்போ உங்கள் ரெண்டு பேரோட துவா. அப்போ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா கேட்கல, மூசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் கேட்டேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லி எப்படி உங்கள் ரெண்டு பேரோட துவாவையும் நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி. அப்போ அங்கே என்ன ஒரு கூட்டு துவா ஒன்று வந்திருக்குது, அந்த முள் முட்டைன்னு சொல்லி காட்டும். அது பின்னால் நபியாங்க ஹுத்துபாக்கு மிம்பர் படியில் ஏறக்கொள்ள ஆமீன் சொன்னாங்க, ரெண்டாவது படியில் ஏறக்கொள்ள ஆமீன் சொன்னாங்க, மூணாவது படியில் ஏறக்கொள்ள ஆமீன் சொன்னாங்க. சொன்ன காரணம் மூணு துவாக்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நபியாங்க ஆமீன் சொன்னாங்க. அப்போ அங்கின கூட்டு துவா ஒன்று வந்து தான் நிற்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவாவை கேட்டிக்காங்க, நபியாங்களுக்கு ஆமீன் கூறிக்காங்க. அங்கே அது கூட்டு துவாவா இல்லையா? நபியாங்க சும்மாவே ஆமீன் சொல்லல, எங்கட காதுக்கு தான் எங்கட கண்ணுக்கு தான் கேட்க முட்டாலும் நபியாங்கட கண்ணு கேட்டிக்குது, கண்டிக்காங்க, கண்ணால் காதுக்கு கேட்டிக்குது, அவங்க ஆமீன் சொல்லிக்காங்க. அதாங்க கூட்டு துவாவாக தான் நிற்குது. இதை ஆதாரத்தை அவரை காட்டுங்க. அவர் அந்த ஹதீஸை படிச்சிக்காரண்டா, அவர் குர்ஆனை படிச்சிக்காரண்டாக்க கூட்டுதுவா ஒன்று ஈக்கின்றதை அவர் ஏற்றுக்கொள்வார். அப்படி இல்லைண்டா அவர் தான் ஒன்றா நம்பர் மாட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மௌலவி தொழுகையிலேந்தான் தொழுகைக்கு வெளியிலேந்தான் கூட்டு துவா ஓதுவதற்கு இரண்டு ஆதாரங்கள் காட்டியிருக்கிறார். இந்த மௌலவி காட்டுற ஆதாரத்தை பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே தெரியாத சில செய்திகள் இவருக்கு தெரிய வந்தீங்க. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தாத ஒரு விஷயங்களை இவர் வந்து சொல்றார். இது இவர் சொல்றதுக்கு இவருக்கு என்ன ஆதாரம்? முதலாவது செஞ்சு விலகிக் கொள்ளணும். லகத் கத் உஜீபத் தஅவத்துக்குமா என்றுதான் அந்த ஆயத்து வருது. உங்கள் இருவருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த ஆயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா ஓத ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னதாக அந்த ஆயத்துல வருதா?
உங்கள் இருவருடைய துஆவும் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த துஆவுடைய ஷக்கில் என்ன, அந்த துஆவுடைய அமைப்பு என்ன, எப்படி கேட்டார்கள்? ஒருவர் கேட்க மற்றவர் ஆமீன் சொன்னாரா, அல்லது மூசா அலைஹிஸ்ஸலாமும் துஆ கேட்டார்கள், அல்லது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் துஆ கேட்டார்களா? இந்த விவரங்களை நீங்க எப்படி நீங்க சொல்ல போறீங்க? முதலாவது சரியா, அப்படியே ஆமீன் சொன்னே வச்சுக்கொள்வோமே, நீங்க சொல்ற மாதிரி ஆமீன் சொன்னே வச்சுக்கொள்வோமே. இது உங்களுக்கு வழங்கின அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு வழங்கலையா? கூட்டு துவாவுக்கு நீங்க இதுல இந்த ஆதாரம் தேடுறீங்களே, இந்த ஆதாரம் உங்களுக்கு முந்தி இந்த ஆயத்து எந்த நபிக்கு அருளப்பட்டதோ அந்த நபிக்கல்லவா வழங்கி கொள்ள வேண்டும். அந்த நபி இந்த ஆயத்து அருளப்பட்ட உடனே கூட்டு துவாவது ஒரு நடைமுறையை கொண்டு வந்து ஐங்கால தொழுகையிலையும் அவங்க கூட்டு துவாவை தொடங்கி இருக்கணும். சஹாபாக்கள் எல்லோரும் ஆமீன் சொல்லி இருக்கணும். ரசூலுல்லாவோட மௌத்துக்கு பின்னால் உள்ள ஹலீஃபாக்கள் ஒவ்வொருவரும் இதை நடைமுறைப்படுத்திக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லோரும் நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். அப்பதான் என்ன உங்களுக்கு மட்டும் விளங்குது? ரசூலுல்லாவுக்கு விளங்காம சஹாபாக்களுக்கு விளங்காம உங்களுக்கு மட்டும் எப்படி விளங்குது? ஒரு ஆயத்துக்கு நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் கருத்து கொடுக்க இயலாது. ஒரு ஆயத்துக்கு கருத்து கொடுக்கிறோம் என்றால் அந்த ஆயத்துக்குரிய நடைமுறை விளக்கம் நபிக்கு தான் அந்த ஆயத்து அருளப்படுது. அந்த ஆயத்து நபிக்கு அருளப்பட்டா நபிதான் அந்த குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர். அந்த குர்ஆனுக்கு வார்த்தையாக விளக்கம் சொல்வது நபிதான், நடைமுறையாக விளக்கம் சொல்வது நபிதான். அதனால நீங்க எடுத்திருப்புல இந்த ஆயத்தை சொல்லி இதுதான் கூட்டு துவாவுக்கு ஆதாரம் என்று சொன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ளலும்? உங்களுக்கு விளங்கின நபிக்கு விளங்கலையா? அப்ப அந்த ஆயத்து அருளப்பட்ட அந்த நாள்ல இருந்து ரசூலுல்லாஹ் மௌத்தாகிற வரைக்கும் ஏன் கூட்டு துவாவை இருந்தாங்க? அடுத்த விஷயம் நாங்க பாருங்க, நீங்க மிம்பர்ல ஏறும்போது அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னாங்கன்ற சொல்றீங்களே, இந்த ஆயத்துல சர்ச்சை, இந்த ரிவாயத்துல சர்ச்சை இருக்குது. சரி, சர்ச்சை இல்லைன்னே வச்சுக்கொள்வோம், நாம் அப்படியே வச்சுக்கொள்வோமே. இதுல வந்து துவா ஓதினவர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆமீன் சொன்னவர் யாரு? ரசூலுல்லாஹ். அப்போ இந்த ஆமீனை ஆதாரமாக வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால ஏன் கூட்டு துவா தொடங்கல? நீங்க தானே ஆதாரம் சொல்றீங்க. உங்களுக்கு விளங்கிய விளக்கம் நபிக்கு விளங்கலையா? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி மூலம் அருளப்பட்ட அந்த குர்ஆனுடைய வசனங்கள் உங்களுக்கு விளங்குற அளவுக்கு நபிக்கு விளங்கலையா? அதே மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்ன விஷயத்த ரசூலுல்லாஹ் விளங்குற, இந்த நீங்க விளங்கின அளவுக்கு ரசூலுல்லாஹ் விளங்கலையா?
ரசூலுல்லாஹ்க்கு விளக்கம் போதாதா? அப்படியா சொல்ல போறீங்க? அப்ப அன்றைக்கு ரசூலுல்லாஹ் ஆமீன் சொல்லிவிட்டு அடுத்த அண்டைக்கே மிம்பர்லிருந்து இறங்கி தொழுகை நடத்தும் போது கூட்டுதுவா ஓதிக்க வேண்டும் அல்லவா? அதுக்கு பின்னால மௌத்தாகிற வரைக்கும் கூட்டுதுவா ஓதிக்க வேண்டும் அல்லவா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாள்ல ஃபர்தான தொழுகைகள்ல ஒரு நாளிலாவது ஒரு வக்திலாவது அவர்கள் சத்தமாக துவா ஓத சஹாபாக்கள் ஆமீன் சொன்னதாக ஒரே ஒரு ரிவாயத்தை காட்டுங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஹதீஸ் அறிவிப்பை காட்டுங்க பார்ப்போம். கிடையாது. எனவே நீங்க வந்து ஒரு குர்ஆன் ஆயத்தை வச்சு மொட்டையாக விளங்குறதுக்கும் ஒரு ஹதீஸை வச்சு மொட்டையாக விளங்குறதுக்கும் நாங்க வழியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. எடுத்த எடுப்புல கது ஜிபத்தாவதுக்குமா மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்டாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னாங்க. அது எப்படி தெரியும்? இந்த ஆயத்து உங்களுக்கு விளங்கிய விளக்கம் ஏன் ரசூலுல்லாஹ் விளங்கல? நீங்க கூட்டு துஆவுக்கு ஆதாரம் சொல்லுங்களேன். அதனால இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இபாதத்துகள் எந்த அமைப்பில் இருந்துச்சு அதுதான் இன்றைக்கு இபாதத்து. ரசூலுல்லாஹ்வோட வாழ்நாள் அவர்கள் மக்களை சேர்த்தி வச்சு கொண்டு கூட்டு துவா ஒன்று ஆமீன் சொல்ல வைக்கவும் இல்லை. அவங்களோட வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு கிரௌடை ஒன்று திரட்டின இடம் வந்து அரஃபா. அந்த அரஃபாவுல கூட அவங்க கூட்டு துவா ஓதில்லை. சஹாபாக்கள் ஆமீன் சொல்ற அளவுக்கு கூட்டு துவா ஒன்று ஓதி சஹாபாக்கள் ஆமீன் சொல்லவில்லை. ஐங்கால தொழுகை ரசூலுல்லாஹ் 11 வருஷம் தொழுவிச்சிக்கிறாங்க, 20,000க்கும் அதிகமான தொழுகை ஜமாத்து நடத்திக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒரு நாளிலாவது ஒரு வக்திலாவது ஒரு கூட்டு துவா ஓதல்ல. இந்த வாதத்தை ஜமியத்துலமால முன்னுக்கு வச்ச நேரத்துல ஜமியத்துலமா ஏகமனதாக கூட்டு துவா இல்லைன்னு ஏற்றுக்கொண்டாங்களே, இது உங்களுக்கு தெரியாதா? அதனால சும்மா உளராம நீங்க சிந்தனையோட பேச பழகுங்க.